Ayyanarthunai சீரியலில் சேரன் வாழ்க்கையில் திரும்பவுமே வர பார்க்குறாங்க நம்ம கார்த்திகா. அவங்க எவ்வளோ தடவை கால் பண்ணாலும் நம்ம சேரன்னா தம்பிங்க சொன்னதுனால அந்த ஃபோனை எடுக்காமலே இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு பொறுமை இழந்துருது. நம்ம பேசி புரிய வச்சா மட்டும்தான் இந்த பொண்ணு கொஞ்சமாவது அடங்குவான்னு சொல்லிட்டு நம்ம சேரன்னா ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லிட்டு அவங்க பொறுமையாக தான் பேசுகிறாங்க. அப்போது கார்த்திகா சொல்கிறாங்க, இல்லை மாமா, எனக்கு வீட்டில் இருக்க போர் அடிச்சுது, அதான் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு பேசுகிறதுக்காக கூப்பிட்டேன். என் வீடெல்லாம் அன்றைக்கி பார்த்தீங்கல்ல, நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அதுக்கு நம்ம சேரன் அண்ணாவுமே பல்ல கடிச்சிக்கிட்டே, இப்போ எதுக்கு நீ இப்போ கால் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திகாவும், நிஜமாவே சும்மா தான் மாமா கால் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சேரன் அண்ணாவுக்கு ரொம்பவே கோபம் வருது. கார்த்திகா, உனக்கு புரியுதா இல்லையா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சரியா? கல்யாணத்துக்கு அப்புறமும் நீ இப்படி என்கிட்ட பேசுனா அவங்க என்ன நினைப்பாங்க? அன்னைக்கு என்னடானா இருந்தாப்புல வீடியோ கால் பண்ணுற, இப்படி நீ இந்த நேரத்தில் இப்படி வீடியோ கால் பேசுகிற அளவுக்கு அவங்க அவ்வளோ முக்கியமா அப்படிங்கிற மாதிரி உங்கள் வீட்டில் எல்லாருமே பேசுனா நீ என்ன செய்வ? ஒரு இடத்துக்கு நீ வாக்கப்பட்டு போயிட்ட, அப்போ அந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நீ நடந்துக்கணும். அதுவும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் 1000 கண்ணுமே உன் மேலே தான் இருக்கும். நீ தான் பார்த்து சூதானமாக இருக்கணும். இந்த மாதிரி எனக்கு கால் பண்ணுற வேலை வச்சுக்கிடாத அப்படின்னு சொல்லி நம்ம சேரண்ணன் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திகாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. இதை கேட்டு கார்த்திகா சொல்கிறாங்க, நாம் இனிமேல் சொந்தக்காரங்களாவது இருக்கலாம்னு நினச்சி தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் மாமா. என் மனசில் எந்த ஒரு கள்ளங்கபடமும் இல்லை, அதே மாதிரி தான் நீங்களும் இருப்பீங்கன்னு நான் நினச்சி ஃபோன் பண்ணேன். மற்றபடி எதுக்காகவும் இல்லை மாமா, அது உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சேரனன் மனசு உருகிறது. அவங்களுக்கு யாராவது கவலைப்பட்டு பேசுனா மனசு தாங்காது. அதே மாதிரி நம்ம சேரண்ணன் சொல்கிறாங்க, இல்லைம்மா நீ ஃபோன் பண்ணுறது நல்லது கிடையாது, அது உன்னோட வாழ்க்கைக்கும் கஷ்டமாயிடும், அதனால் மட்டும்தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திகா, இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா, நம்ம சொந்தக்காரங்க தானே, நான் அதை தான் இங்கே சொல்லி வச்சுருக்கேன், அவங்களுக்குமே தெரியும், தெரிஞ்சு தானே நான் ஃபோன் பண்ணுறேன், ஏதோ தெரியாமல் நான் தப்பான எண்ணத்தில் ஃபோன் பண்ணுற மாதிரிலாம் நீங்கள் பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு கார்த்திகா அழுதுகிட்டே ஃபோன் பேசுகிறாங்க. இதை பார்த்ததுமே சோழன், கார்த்திகா நீ வருத்தப்படாத, நான் அப்படி தப்பாலாம் நினைக்கவே இல்லை, 4 பேர் பேசுகிற மாதிரி நம்ம ஏன் நடந்துக்கணும்னு சொல்லி தான் நான் சொல்கிறேன், புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கார்த்திகாவும், சரி மாமா நான் ஃபோன் பண்ணலை அப்போ இனிமேல், ஆனால் நீங்களாவது எனக்கு எப்பயாவது ஒரு தடவையாவது கால் பண்ணி பேசுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு நம்ம சேரண்ணனும், பேசுகிறதுக்கு ஏதாவது விஷயம் இருந்தால் மட்டும், உனக்கு ஏதாவது உதவினா மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணுமா, மற்றபடி சும்மா சும்மா நீ ஃபோன் பண்ண அவசியமே கிடையாது. நீ நல்லா இருக்கிறேங்கிற ஒரு நிம்மதியிலேயே நான் இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரனன் ஃபோனை வைக்கிறாங்க. ஆனால் கார்த்திகாவுக்கு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறாங்க. திரும்பவுமே ஃபோன் பண்ணுறாங்க. சரி மாமா எடுக்கலன்னொன்னே அவங்க விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரனன் இவ என்ன மறுபடியுமே கூப்பிட்டுட்ருக்கா, இது சரியில்லையேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயப்பட தான் செய்கிறாங்க. நம்ம சேரனனுக்கு என்ன பயம் அப்படின்னா, அவங்களால தன்னோட தம்பிங்களுக்கும் ஏற்கனவே நம்ம வீட்டு மேலே உள்ள களங்கம் மாதிரி இதுவும் ஏதாவது கெட்ட பேர் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ரொம்பவே பயப்படுறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வந்ததுமே நிலா கிட்ட சோழன் கிட்ட எல்லார்கிட்டையுமே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. எல்லாருமே இதை கேட்டுட்டு கண்டிப்பாக நீங்கள் இவ்வளோ தூரம் எடுத்து சொன்னதுனால ஃபோன் வராது அப்படின்னு சொல்லி வாயை மூடலை. அதுக்குள்ளே நம்ம கார்த்திகா சேரன் அண்ணாவுக்கு கால் பண்ணுறாங்க. இதை பார்த்த எல்லாருக்குமே ரொம்பவே கோபம் வருது. உடனே நிலா நான் வாங்கி பேசுகிறேன்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. அதுக்கு சோழன், இல்லை நீங்கள் பேச வேண்டாம், நீங்கள் ஏற்கனவே போன தடவை பேசி சொன்னீங்க, ஆனால் அவங்க கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிட்டத மாதிரி தெரியலை, அவங்களுக்கு நான் தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு நம்ம சோழன் கார்த்திகா ஃபோனை எடுக்கிறாங்க. எடுத்ததுமே சோழன் கார்த்திகா கிட்ட, ஆமாம் என்ன பிரச்சனை உனக்கு, எப்போ பாரு ஏன் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிற, உனக்கு தான் இப்போ கல்யாணம் ஆகிடுச்சு, உன் வீட்டுக்காரர் இருக்கார், உன்னை சுற்றி உள்ள குடும்பம்லாம் இருக்குது, அவங்கக்கிட்ட பேச வேண்டியது தானே, எதுக்கு எங்கள் அண்ணனுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திகா வருத்தத்தோட சோழன் கிட்ட சொல்கிறாங்க, நீயும் மாடா நான் ஃபோன் பண்ணுறத தப்பாக நினைக்கிற, இதில் தப்பாக நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது, என் மனசெல்லாமே அங்கே தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ என்னைய வேணான்னு சொல்லிட்டு அனுப்பிட்டீங்க, இருந்தாலுமே ஒரு உறவுக்காரங்களாவது என் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், மற்றபடி எனக்கு எந்த ஒரு ஆசையுமே கிடையாது, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்களுமே அமைதியாக எடுத்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழனுக்கே ரொம்பவே வருத்தமாயிருது. சரி கார்த்திகா, நீ சொல்கிறதெல்லாமே புரியுது, ஆனால் நீ திரும்பவுமே அண்ணனுக்கு கால் பண்ணால் அது யாராவது பார்த்தா ஏதாவது ஒரு விஷயத்தில் தப்பாக தான் பேசுவாங்க, அதனால் நீ தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதன்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திகா பக்கத்தில் மாமா இருக்காங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் இருக்க தான் செய்கிறாங்க, இருந்தாலுமே நீ பேசுகிறது நல்லது கிடையாது கார்த்திகா, நீ வையின்னு சொல்லிட்டு சோழன் அந்த ஃபோனை வச்சிருந்தாங்க. சோழன் ஃபோனை வச்சதுமே நம்ம சேரனை பார்த்து, இப்போ அவங்க கஷ்டப்படுறாங்க ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை நினச்சினா அதுக்கு நீ தானே காரணம், அவங்க இங்கே உன்னை தேடி வந்திருக்கும் போதே நீ கல்யாணம் பண்ணியிருந்தா உனக்கும் இந்நேரம் கல்யாணம் ஆகியிருக்கும், அவங்களுமே சந்தோஷமாக இருந்திருப்பாங்க, ஆனால் நீ அவங்க குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ரெண்டு பேர் சந்தோஷத்தையுமே போட்டு உடச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பிட இஷ்டம் இல்லாமல் சோழன் எந்திரிச்சு கிளம்பி போகிறாங்க.
இதை பார்த்ததுமே சேரண்ணன் இன்னுமே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலா கிட்ட, நான் என்னம்மா பண்ணுறது, நிலமை அப்படி இருக்குது, அவங்க வீட்டை என்னால் விட்டு கொடுக்க முடியலை, அதனால தானே இப்படி பண்ணேன். இவன் என்னமோ எல்லா தப்புமே என் மேலே தான்ங்கிற மாதிரி என்கிட்ட கடிஞ்சு விழுந்துட்டு போகிறான். இப்போ என்ன, அந்த பொண்ணு கல்யாணம் ஆனாலும் சந்தோஷமாக தானே இருக்கா, ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், அந்த நிமிஷத்தில் என்னைய பற்றி தோணியிருக்குது, மற்றபடி அவள் நல்லா தான் இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச்சை விடுறாங்க. எல்லாரும் போன விட்டு நம்ம சேரண்ணன் யோசிக்க தான் செய்கிறாங்க. கார்த்திகா இங்கே தாலி கட்டுங்க மாமான்னு சொல்லி வந்து நின்னது முதற்கொண்டு எல்லாத்தையுமே யோசித்து அவங்களுமே கவலைப்பட தான் செய்கிறாங்க. சரி, இப்போ கவலைப்பட்டு என்ன, அவன் நல்லா தான் இருப்பான்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் சேர்த்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம சேரண்ணனும் படுத்து தூங்க போகிறாங்க.